இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அக்டோபர் மாதம் மிதுனராசி நேயர்களுக்கு வணக்கம். கராத்தே முனியப்பசாமி திருக்கோயில் ஜோதிட நேயர்களுக்கும் வணக்கம். கணபதி வணங்கி, என் குலதெய்வம் பெரியண்டி சம்மா தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பசாமி வணங்கி, வீரசக்தி நாகம்மா தாயை வணங்கி, பிரபஞ்சத்தை வணங்கி, என் குருநாதர் மணிகண்டராஜாயை வணங்கி வாங்க மாத பலன், மாதத்தின் வாழ்நாள் பலன், கோச்சார பலன் கூட போகலாம். இந்த கோச்சார பலன் நம்ம எப்படி எடுக்கிறோம்னா, ஒரு மனிதன் பிறக்கும்போது எப்படி நம்ம வந்து வர, அதாவது அந்த நாள், அந்த மாதம், அந்த வருடத்தை வைத்து, நேரத்தை வைத்து எப்படி நம்ம எடுக்கிறோமோ, அந்த ஜா ஜனநாள் ஜாதகத்தை உருவாக்கி எப்படி பலனை பார்க்குறோமோ, அதுபோல தான் இந்த அக்டோபர் மாதத்தில் வரக்கூடிய மேச, அதாவது மிதுன ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இதாங்க வரைபடத்தை கோச்சார ரீதியாக எந்தெந்த கிரகம் எந்தெந்த சாரம் வாங்கி எது எந்த ராசியில் பயணிக்கிறாங்க, என்னென்ன பலனை தர போகிறாங்கிறது இதை வச்சு தான் நம்ம உங்களுக்கு பலனாக சொல்லிட்டு இருக்கிறோம். ஓகேங்களா? ப்ளஸ் அண்ட் மைனஸ் சொல்கிறதுக்கு உண்டான பலன் இதுதான். ஓகேங்களா? சரி, ரைட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னாக்கா என்ன என்ன அமைப்பில் இருப்பாங்க? ஓகேங்களா? அவங்க பார்த்தீங்கன்னாக்கா விளையாட்டில் கெட்டிக்காரங்களாக இருப்பாங்க. ஓகேங்களா? எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா சுறுசுறுப்பு, நகைச்சுவை, ஓகேங்களா? அதாவது கொஞ்சம் சுய சுயநலம், ஓகேங்களா? இது எல்லாமே அவங்ககிட்ட இருக்குமான்னு கேட்டால் இருக்கும். எப்பயுமே ஒரு ஒரு காதல் உணர்வு, காம எண்ணம் எப்பயுமே உங்களுக்கு உங்களுக்கு கூடியிருக்குமான்னு கேட்டால் இருக்கக்கூடிய ஒரு தன்மையாக இருக்கக்கூடிய இருக்கும். அதே குழந்தைத்தனம், சிறுபுள்ளைத்தனம், இது எல்லாமே அவங்ககிட்ட இருக்குமான்னு கேட்டாக்கா இருக்கும். அப்போ நேரத்துக்கு தகுந்தது போல் தன்னை மாற்றிக்குவாங்க. அதை நேரத்தை தான் வளைஞ்சு கொடுத்து போய்க்குவாங்க. ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ சொல்லிட்டு போகலாம், அடுத்தது அடுத்த பாயிண்ட் ஒவ்வொன்று சொல்லிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மிதுன ராசிக்கு யாருங்க அதிபதினு பார்த்தோம்னாக்கா, அப்போ ஒன்று கூடயும் நாலு கூடயும் புதன் தான் அதிபதி. ஓகேங்களா? அப்போ அந்த ராசி அதிபதி மிதுன புதன் பார்த்தீங்கன்னாக்கா தன் ஸ்தானத்துக்கு நாலில் ராசிக்கு நாலில் கன்னியில் போய் பார்த்தீங்கன்னாக்கா உச்சம் பெறாரு. ஓகேங்களா? அப்போ வந்து என்ன சாதத்தில் அஸ்தம் ஒன்றாம் சாதத்தில் உச்சம் பெறாரு இல்லைங்களா? Right, okay. சரி, அஸ்தம் வந்து மூணாம் பாதத்தில் உச்சம் பெறாரு. ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து எத்தனை அஸ்தங்கிறது யாரோட சாரங்க? சந்திரனோட சாரம். அப்போ ரெண்டு கோடி சாரத்தில் தான் வந்து நாலாம் இடத்துல உச்சம் பெறாரு. ஓகேங்களா? அப்போ ரெண்டு கோடி சந்திரன் இப்போ எங்கே இருக்கிறாரு? அவர் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இந்த இந்த காலகட்டங்களில் வந்து அஞ்சாம் இடத்துல, அதாவது துலாம் வீட்டில் இருக்கார். சுக்கிரனோட ஆட்சி போற்ற சுக்கிரனோட இருக்கார். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு கூடையவன் சூரிய பகவான் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு ரெண்டில் ராசிக்கு நாலில் கன்னியில் பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து அஸ்தம் ஒன்றாம் பாதத்தில் பயணிச்சிட்டு இருக்கார். ஓகேங்களா? ரைட். அப்போ கேது அஸ்தம் ஒன்றாம், அதுக்கு கேது வந்து அஸ்தம் ஒன்றாம் பாதத்தில் பயணி, கேது அஸ்தம் ஒன்று தான், சூரியன் அஸ்தம் ஒன்று தான். ஓகேங்களா? பயணிச்சிட்டு இருக்கிறாங்க. ஓகேங்களா? Right, okay. இப்போ இந்த காலகட்டங்களில் என்ன ஒரு பாயிண்ட் அப் அப்படின்னு நம்ம கே பார்த்து கேட்டோம்னாக்கா, இப்போ சரி அடுத்தது பலனை பாட்டு பலனை போயிடலாமே. Right, okay. என்ன கிரகங்கள் இருக்குதுல்ல, ஸ்பீடு வந்துருச்சு. ரைட், ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னா இப்போ அஞ்சு கோடி பன்னெண்டு கோடி சுக்கிர பகவான் இல்லைங்களா? அப்போ அந்த அஞ்சு கோடி பன்னெண்டு கோடி சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சு கோடி அஞ்சுலேயே ஆட்சி பெற்றுக்கிறாரு. யா அது யாருங்க? அஞ்சாம் இடம் யார்? துலாம் சுக்கிரன். அப்போ என்ன ச அதாவது சுவாதி சாரம் நாலாம் பாதத்தில் ஆட்சி பெற்று உங்களுக்கு பலன் பலனை பலனை கொடுக்குறதுக்கு ரெடியாக இருக்கார். ஓகேங்களா? அப்போ பன்னெண்டு கோடி பார்த்தா தன் சாணத்துக்கு ஆறில் ராசிக்கு அஞ்சில் துலாமில் வந்து அதே சுவாதி சாரத்தை நாலாம் பாதத்தில் புஷ்கரம் வாங்கி உங்களை ஆட்சி பண்ணி பலன் எடுக்கிறார். ஓகேங்களா? அடுத்து வந்து ஆறு கோடி பதினொன்று கோடி செவ்வாய் பகவான். அப்போ ஆறு கோடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா விருச்சிக செவ்வாய், பதினொன்று கோடி மேச செவ்வாய். அப்போ அந்த ஆறு கோடி பார்த்தீங்கன்னாக்கா விருச்சிக செவ்வாய் தன் சார்ந்த ஆறில் ராசிக்கு ஒன்றும் இல்லை மிதனத்துலேயே போய் பார்த்தீங்கன்னாக்கா புனர்பூசம் ரெண்டாம் பாதத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. அடுத்து பார்த்தீங்கன்னா ப பதினொன்று கோடி மேச செவ்வாய் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு மூணில் ராசிக்கு ஒன்றில் மிதுனத்தை போய் பார்த்தீங்கன்னாக்கா புனர்பூச சாதத்தில் பயணிக்கிற ரெண்டாம் மாதம் பயணிக்கிறார். ஓகேங்களா? அடுத்து ஏழு கோடி பத்து கோடி இந்த ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலத்திரக்காரங்க அந்த அந்த தொழில்காரங்க பாதகாதிபதி. ஓகேங்களா? ரைட். அடுத்து குரு பகவான் பார்த்தீங்கன்னாக்கா ஏழு கோடி பாதகாதிபதி அந்த கலத்திரக்காரன் பார்த்தீங்கன்னாக்கா தன் ஸ்தானத்துக்கு ஆறில் ராசிக்கு பன்னெண்டில் ரிஷபத்தில் போய் பார்த்தீங்கன்னாக்கா குரு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மிருக சீரிசம் ரெண்டாம் மாதத்தில் பயணிச்சுட்டு இருக்காரு. ஓகேங்களா? Right, okay. அதே மாதிரி பத்து கூடையவன் மீன குரு பார்த்தீங்கன்னாக்கா தன் ஸ்தானத்துக்கு மூணில் ராசிக்கு பன்னெண்டில் ரிஷபத்தில் போய் பயணிச்சுட்டு இருக்காரு. அப்போ எட்டு கோடி ஒம்பது கூடையவன் இந்த ராசிக்கு வந்து அஷ்ட அஷ்டமாதிபதி அந்த பா பா அன்று பா அன்று பாக்கியதிபதி. ஓகேங்களா? சனீஸ்வர பகவான். அப்போ அந்த எட்டு எட்டா எட்டு கூடிய பார்த்தீங்கன்னாக்கா ம மகர சனி தன் ஸ்தானத்துக்கு ரெண்டில் ராசிக்கு ஒம்போதில் மகரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அதான் சதயம் நாலாம் சா நாலாம் பாதத்தில் புஷ்கர மாதம் வாங்கி ஆட்சி பெற்று வக்கரம் மட்டும் பயணிக்கிறார். ஓகேங்களா? ரைட்டு. அப்போ வந்து பத்தாம் இடம் மீனத்தில் பார்த்தீங்கன்னாக்கா குரு வந்து பார்த்தீங்கன்னா உத்திரட்டாச்சார் ரெண்டாம் பாதத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? அதே மாதிரி கேது பார்த்தீங்கன்னாக்கா இங்கே அஸ்தம் ஒன்றாம் பாதத்தில் கன்னியில் பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்போ இதுதான் வந்து கிரக நிலையோட பலன் இதுதானே இதுதான். ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு என்னென்ன பலன் நடக்கும் போது நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? சொல்லிடலாம். அப்போ இந்த காலகட்டங்களில் நம்ம என்ன ஒரு ப பலன் நம்ம நடக்க போகுது அப்படின்னு கேட்டோம்னாக்கா அதான் அதாவது பார்த்தீங்கன்னாக்கா இப்போ தாயோட எண்ணங்கள்லாம் இந்த காலகட்டம் நிறைவேற்றுன்னு கேட்டாங்க கண்டிப்பாக நிறைவேற்றுவீங்க. தாயை வந்து நல்லா நண்பா தாய்க்கு என்னென்னலாம் செய்யலாம்னு நினைக்கிறீங்களோ இந்த ட இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக இந்த மாதங்களில் செஞ்சிருவீங்க. அது ஒன்றா கடமை உங்களுக்கு நிறைவேறும். கவலைப்படாதீங்க, சந்தோஷமாக இருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்களில் ஒரு வீடு வாங்கலான்ட்டு வண்டி வாங்கலான்ட்டு இருக்கிறனால அந்த காலகட்டங்களில் கட்டாயம் வாங்குவீங்களா? வாங்கிடுவீங்க. ஓகேங்களா? சிறப்பாக வாங்குறதுக்கு உண்டான முயற்சிகள். அப்போ அந்த வீடு வண்டி வாகனம் நான் வாடகைக்கு விட்ருக்குறோம், அதாவது வீடு வாடகை விட்டுருக்கிறேன், வண்டி வாடகை விட்டு பிழைக்கிறேன், வீடு வாடகை விட்டு பிழைக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா வருவாய் இருக்குதான்னு கேட்டால் இந்த காலகட்டங்களில் வருவாய் இருக்குதுன்னு நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? சிறப்பான வருவாய் இருக்குதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் இந்த வீடு வண்டி வாகனத்தை கைமாற்றி விட்றவங்க, இல்லை அதையே தொழிலாக பண்ணி ஒரு ஷோரூம் போட்டு வச்சு நடத்துகிறவங்க. ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வீடு தனியாக கட்டி விற்கிறவங்க, அது வீட்டுக்கு சம்மந்தப்பட்ட மண் மண செங்கல் மணல் செ சிமெண்ட் இதெல்லாம் இது இந்த மாதிரி தொழில் பண்ணுறவங்க, வீட்டுக்கு உபயோகப்பொருள் இந்த அமைப்பு இது வீட்டு சம்மந்தப்பட்ட அனைத்துமே அவன் தொழிலாக பண்ணுற அனைவருக்குமே நல்லா இருக்குமான்னு நல்லா இருக்குது, சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி வண்டி வா வாகனம் அந்த ஷோரூமு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செகண்ட்ஸாக வாங்கி விற்கிறது, கை மாற்றி விட்றது, ஒரு மெ ஒரு மெ மெக்கானிக்கை இந்த இந்த மாதிரி அமைப்பு பண்ணி இந்த மாதிரி தொடர்புல ஸ்பேர் பார்ட்ஸ் இந்த மாதிரி அமைப்பு அனைவருக்கும் வந்து காலகட்டம் நல்லா இருக்குதுன்னு கேட்டாக்கா நல்லா இருக்குதுன்னு சொல்லலாங்க. அது மூலம் வருமானங்கள் இருக்குது இருக்குது. அந்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனைத்தும் என்ன வேணுங்க? முயற்சி வேணும். முயற்சி இருந்ததுன்னா நல்லா எஃபோர்ட் போட்டிங்கன்னா சிறப்பாக இருக்கும். அப்போ இளைய சகோதர சகோதரிகளும் சரி, உங்களோட உங்களோட சிறு வயது ஆளுங்க சிறப்பாக உங்களுக்கு உதவுவாங்க. இந்த மாதங்களில் த உங்களோட முயற்சிக்கு, உங்களோட உந்துதலுக்கு, உங்களோட வளர்ச்சிக்கு ஒரு ஒரு பக்க பலமாக இருப்பாங்கன்னு நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? அப்போ அந்த இடத்துல வந்து கேது இருக்கார். ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா பழசு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஓகேங்களா, அனைத்து அந்த மாதிரி தொழிலில் பழசு இந்த மாதிரி அமைப்புகள் இருந்ததுன்னா கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். இயற்கை வழியில் நேர்மை வழியில் தொழில் இருந்ததுனாக்கா நல்லாவே இருக்கும். ஓகேங்களா? அதுதான் அந்த ஒரு அமைப்பு. ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளுக்கு பூர்வீகம் வந்து பண்ணிட்டு பார்த்தீங்கன்னாக்கா நல்லா வலுவாக நல்லா சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்குதுன்னு கேட்டால் தருணமாக இருக்குதுங்க. அப்போ பார்த்தீங்கன்னா பூர்வீகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்கள்லாம் வீடு வீடு கட்டலான்னு இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக வீடு கட்டலாமா? கட்டலாம். ஓகேங்களா? அதே மாதிரி வந்து இப்போ குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு கல்லூரியாக கல்லூரியில் சேர்த்தலாம். குழந்தைங்களோட ஆசை நிறைவேற்றக்கூடிய அமைப்பு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புதுசாக குழந்தைங்க பிறக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இந்த மாதங்கள் இருக்குது. கருவு தெரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதங்களை பார்த்தீங்கன்னாக்கா நாம் எப்படி தான் பார்த்தாலும் ஒரு சின்ன செக்கப்பாவது இப்போ போயாகணும். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் நாம் வந்து ஒரு ந ந நவீன சிகிச்சை எடுக்கிற மாதிரி சூழ்நிலைகள் வரும். ஓகேங்களா? நவீன சிகிச்சைனா அந்த வந்து மிஷினரி இயற்கை வளம் இல்லாமல் செயற்கை வளமாக நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு உண்டான பாயிண்ட் இருக்குது. அதே மாதிரி இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஊர் விட்டு ஊர், இடம் விட்டு இடம், மாவட்டத்துக்கு மாவட்டம் போகிறதுக்கு உண்டான பா பா என்ன அதாவது சிகிச்சைக்கு அந்த மாதிரி வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம குழந்தைங்க காலகட்டங்களில் ஒரு படிக்க போகிறாங்க, ஊர் விட்டு ஊர், இடம் விட்டு இடம், மாவட்டத்துக்கு மாவட்டம், மாநிலம் விட்டு மாநிலம், இதெல்லாம் நம்ம சேர்த்தலாம்னு கேட்டாங்க. இந்த மாதிரி காலகட்டம் சேர்த்தலாமான்னு சேர்த்தலாம், சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தா தூரத்து பயணம் இதெல்லாம் போகலாம் போகலாம் வரலாம், நல்லா இருக்குது. ஓகேங்களா? ஒரு கோயில் கும்பாபிஷேகம் இந்த மாதங்களில் வரும், கண்டிப்பாக கண்டி கண்டிப்பாக கலந்துக்குங்க. அது பெருமாள் கோயில் கும்பாபிஷேகம், சிவன் கோயில் கும்பாபிஷேகம் மெயினாக கலந்துக்குங்க, சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி மலை மேலே உள்ள தெய்வங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கும்பாபிஷேகம் சிறப்பாக கலந்துக்குங்க, ஒரு ந நல்ல நல்ல பலனை கொடுப்பாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அடுத்து அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா உங்களை உங்கள் உங்களோட பாயிண்ட் ஆஃப் என்ன அப்படின்னாக்கா அது சின்ன பிரச்சனைகளும் வலி வேதனைகளும் வம்பு வழக்குகளும் கொஞ்சம் தேடி வரும். அது மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் உஷாராக சூதானமாக இருந்துட்டோம்னாக்கா பிரச்சனை நம்மளுக்கு பாதி பாதிக்காது. அப்போ என்ன அமைப்பில் நம்ம போட்டி பொறாமைகள் வரும் அப்படின்னு கேட்டோம்னாக்கா தொழில் ரீதியாக நம்மளுக்கு வந்து பிரச்சனைகள் இந்த மாதங்கள் வருமானு கேட்டால் தொழில் ரீதியாக வரும். படிக்கிற ப படி பட்டப்படிப்பு அந்த அந்த விஷயத்து மூலியமாக வரும். அப்போ கூட்டு தொழில் சொல்லிட்டு அந்த கூட்டு தொழில் பிரச்சனைகள் வரதுக்குண்டான காரணத்தை கண்டிப்பாக கொடுப்பாங்க. அதே மாதிரி பார்த்தா திருமண விஷயத்தை பார்த்து இந்த காலங்களில் ஒரு பிரச்சனைகள் இருக்குதான்னு கேட்டாக்கா கண்டிப்பாக அதுக்காக ஒரு கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலைகள் வரும். அதே மாதிரி கணவன் மனைவி ஒட்டுக்கா தொழில் பார்க்குறோம், அந்த மாதிரி அமைப்பில் நம்ம இருக்கிறோம் அப்படின்னாக்கா அவங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள், சின்ன சின்ன ஒரு ஒரு கருத்து வேறுபாடு வருமானம் கேட்டால் வரும் வரும். ஆனால் வந்து பெருசாக பாதிக்காது. நாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போனோம்னா பெருசாக பாதிக்காது. விடாமுயற்சியாக நம்ம வந்து கருவத்தோடு நம்ம ஒவ்வொரு ஒரு விட்டு கொடுக்காம இருந்தோம்னாக்கா இது கொஞ்சம் பெருசாகிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்குதான்னு கேட்டால் இருக்குதுன்னு சொல்லலாம். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது ஒரு மெடிக்கல் ஒரு மெடிக்கல் ஷாப் வச்சுருக்கிறவங்க, ஓகேங்களா, ஒரு ஒரு கந்து வெட்டி ப பயணம் வச்சுருக்கிறவங்க, ஒரு ஆளை ச வச்சு சர்வீஸாக ச சர்வீஸாக பண்ணுற சர்வீஸ் பண்ணுறவங்க, ஆட்களை ச அதாவது பார்த்திங்கன்னா ஆட்களை வந்து வேலையை அதாவது ஆட்களை அமைச்சு அதில் கமிஷன் மூலிமா பொழப்பு நடத்துகிறவங்க, ஓகேங்களா. அப்போ அடிமை வேலைக்கு போகிறவங்க, ஒரு கூலி வேலைக்கு போகிறவங்க, அவங்க அனைவருக்கும் பார்த்து இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் உஷாரு கவனம் தேவைங்க. கொஞ்சம் வந்து பார்த்தி கவனம் ஈர்ப்போடு இருந்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்களில் ஒரு நல்ல முறை இருக்கக்கூடிய சூழ்நிலை கிடைக்குமான்னு கேட்டாக்கா இருக்குன்னு சொல்லலாம். இந்த மாதிரி காலகட்டங்களில் தாய் மாமன்ட்ட கொடுத்து வாங்கினா கொஞ்சம் பா பேச்சுவார்த்தை கொஞ்சம் நிதானமான போக்கில் இருக்கிறது நல்லது. வளர்ப்பு தாய் சின்னம்மா இந்த மாதிரி சொல்லக்கூடிய அமைப்பில் வந்து உறவுகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் ஒரு நாசுக்கான அமைப்பில் இருந்தால் கொஞ்சம் நல்லது. ஓகேங்களா? இப்போ இந்த இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமான முறையில் இருந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கால காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா மூத்த சகோதர சகோதரிகள் நம்ம காலகட்டங்களில் நம்மளுக்கு நல்லா உதவிகரமாக இருக்கக்கூடிய ஒரு பாயிண்ட்டை கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தி இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நண்பர்கள் மூலியம் நம்மளுக்கு உதவி கிடைக்கும். நம்ம அது இரண்டாவது திருமணத்து மூலியமாக நல்ல லாபம் லாபம் கிடைக்கும். நம்ம லைஃப்பை மாறக்கூடிய ஒரு அமைப்பு கிடைக்கும்.
அது மூலியமாக அதாவது இரண்டாவது திருமணத்து மூலியமாக நம்ம வீடு வாசம் அமைகிறது, வண்டி வாகனம் அமைகிறது, சிலருக்கு அமைகிறது, ஒரு மூத்த சகோதர சகோதரி அமைகிறது, நண்பர்கள் மூலியமாக அமைகிறது, இன்னொருத்தர் முதல் போட்டு அந்த முதல் மூலியமாக நம்ம வந்து ஒரு ஒரு ப பய பயணித்து அது மூலியம் வரக்கூடிய லாபத்தில் நம்ம வீடு வண்டி வாகனம் நம்ம சுகபோகம் அமைகிறது. இதெல்லாம் இருக்குமான்னு கேட்டாக்க அந்த காலகட்டங்களில் அக்கா நன்றிங்கக்கா இருக்குமான்னு கேட்டாக்க இந்த மாதிரி காலகட்டங்களில் கண்டிப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குமா இருக்கு இருக்குதுன்னு சொல்லலாம். ஓகேங்களா? இது கட்டாயமாக கட்டாயமாக ஸ்டடியாக பண்ணலாம். அதே மாதிரி ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஃபோன் தொடர்பு மூலியமாக பண்ணுறவங்க, இது மூலியமாக பண்ணுறவங்க அனைவரும் வந்து இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் சிக்கி கொஞ்சம் சிக்கலாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் பார்த்து உஷாரா சூதனம் நிதானமாக இருங்க. அது தூரமாக இருந்து ஊர் விட்டு ஊர் பயணித்து ரயில் பயணம், விமான பயணம், இந்த மாதிரி பயணிக்கிற பயணித்து தொழில் பண்ண அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பெருசாக பாதிப்பு ஒன்றும் வராது. சின்ன சின்ன பிரேக்கப் படிக்கும் கொஞ்சம் பெருசாக வந்து அதை கொண்டு கொண்டு போயிட்டுருக்கும். ஓகேங்களா? ரைட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஒரு ஆயுள் காப்பீடு திட்டம், இன்சூரன்ஸு, கோர்ட்டு சம்மந்தப்பட்ட விஷயங்களை இருக்கிற அனைவருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்களில் ஒரு நிலையில்லாத போக்கு கொஞ்சம் கொடுக்குங்க. இது இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா ஒன்பது ஒன்பதாம் மாதம் வக்கரமாகி ச சதயம் சாரத்தில் புஷ்கர மாதம் வாங்கி பாக்கியதிபதி வக்கரம் பட்டாலும் ஆட்சி பெறாரு. ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் நிலையில்லா தன்மை கொஞ்சம் கொடுத்து இந்த கோர்ட்டு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அது வக்கீ வக்கீல் ஐயாவோ நீதிபதி ஐயாவோ இல்லை குமாஸ்தா ஐயாவோ இந்த மாதிரி யார் தொடர்புல இருந்தாலும் சரி, அந்த அருகாமையில் உள்ளவங்களும் சரி, அது அதே மாதிரி வந்து சேர் மாதிரி அதாவது அதே மாதிரி வந்து ஆயில் காப்பீடு, இன்சூரன்ஸ் இந்த மாதிரி துறையில் இருக்கிறவங்களும் சரி, ஓகேங்களா? இவங்க அனைவருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு பலாப்பழம் இருக்குதான்னு கேட்டாங்க இருக்குதுன்னு சொல்லலாங்க. அப்போ அந்த கோர்ட்டு அருகாமையில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மலைப்பகுதி இருக்குது, மலை மேலே ஒரு காளிய கோயில் இருக்குது, ஒரு சிவன் கோயில் இருக்குது, ரங்கநாத பெருமாள் கோயில் இருக்குது. இந்த மாதிரி கோயில் அ அமைப்புகள் இருந்து இருக்கிற அந்த கோர்ட்டு அருக அருகாமையில் வாசி வாசி வசிக்கிற ஆளுங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ராசிக்காரங்களுக்கு சிறப்பாக இருக்குதுன்னா சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாம். அப்போ இன்சூரன்ஸ் பணம் இதெல்லாம் வருமானம் இந்த மாதிரி பகுதியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இன்சூரன்ஸு அடிப்பட்டது மிதிப்பட்டது பணமெல்லாம் வர வரக்கூடிய அமைப்பு, வாழ்வாதார பணம் இதெல்லாம் வருமானு கேட்டாக்கா வரக்கூடிய டாட்டு கூட கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தந்தையர் பார்த்து இந்த காலகட்டங்கள் ஒரு ஒரு நிலையில போக்கில் இருப்பார். இப்போ தந்தைக்கு பார்த்தீங்கன்னா அறுபது கல்யாணம் பண்ணக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் இருக்குதுன்னு கேட்டாக்கா அந்த ஒரு பாயிண்ட்டுக்கு ஒரு இடம் இடம் கொடுக்கும். ஓகேங்களா? ஒன்றும் பாதி பாதிப்பு இல்லை. இப்போ ஒரு பூஜா ஸ்டோர் வச்சு நடத்துகிறவங்க, ஒரு ஒரு ஆன்மீக தொழிலாக பண்ணுறவங்க, தர்மகர்த்த காரியகர்த்தா, இந்த மாதிரி பொறுப்பில் இருக்கிறவங்க, சமூக சேவையில் இருக்கிறவங்க, இவங்க இந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இது ஒரு பாயிண்ட் நல்ல பாயிண்ட் இருக்குதான்னு கேட்டாக்கா ஓரளவுக்கு நம்பலாங்க. ஒரு சிறப்பான பாயிண்ட்டு சிறப்பாக இருக்குதுங்க. நீங்கள் ஒரு நீங்கள் ஒரு ஆன்மீகவாதியாக இருக்கிறீங்க, ஒரு சிறப்பாக இருக்கிறீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்லபடியாக சிறப்பாக இருக்கும். ஒரு டூரிஸ்ட்டாக இருக்கிறீங்க, ஒரு டூ டூரிஸ்ட் வச்சு நடத்துகிறீங்க, ஒரு ட்ராவல்ஸ் வச்சு நடத்துகிறீங்க, அவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஒரு சிறப்பாக சிறப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. அதுக்கு ஒரு கனரக வா வா வாகனம், ஒரு ஒரு ஜே ஜேசிபி இருக்கட்டும், ஒரு லா லாரியாக இருக்கட்டும், டெம்போ டெம்போ இருக்கட்டும், ஆட்டோ வந்து கனரக வாகனத்தை நீங்கள் வந்து வாடகைக்கு விட்டு பிழைக்கிறவங்களா இருந்தீங்கன்னாக்கா அதை தொழிலாக பண்ணுறவங்கள பார்த்து இந்த மாதங்கள்லாம் ஒரு சிறப்பு அம்சம் கொடுக்கும்போது சிறப்பு அம்சம் கொடுப்பாங்க. நல்லா நல்லா இருக்குது. ஓகேங்களா? அது நல்ல ஒரு பாக்கியமாக தொழில் நல்லபடியாக சிறப்பாக போயிட்டுருக்கும். நல்லா நல்லா ப ப பயணம் எல்லாம் நல்லா நல்லா இருக்கும், சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? ஓகே ஓகேங்களே. இந்த காலகட்டங்களில் நீங்கள் சிறப்பாக பார்த்து சிறப்பாக ப பயணிங்க. நான் சொல்கிற பலன் உங்களுக்கு சிறப்பாக பிடிச்சிருந்து நான் மனதார நம்புகிறேன். ஓகேங்களா? இது வந்து வெறும் கோச்சார பலன் தான். மீதி உங்களுக்கு எந்த ஒரு சந்தேகம் இருந்தாலும் இதுக்கு உண்டான பரிகாரங்கள், எந்த பரிகாரங்களாக இருந்தாலும் எந்த ஒரு பிரச்சனைகளாக இருந்தாலும் நம்ம ஜாதக ரீதியாக சோழி பிரசன்ன ரீதியாக கரத்த மூலியமாக ரீதியாக நம்ம வாக்கு சித்தர் கிருஷ்ணன் குருஜி இருக்கார்.
ஜோதிட ரீதியாக நான் உங்களுக்கு நான் ஜெயவேலாகி நான் இருக்கேன். ஓகேங்களா? அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா சிறப்பான பலன், சிறப்பான வந்து வாழாக்கோ நம்ம காத்திருக்கோம். பிரபஞ்சம் வழி விட்டால் நம்ம சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு. ஓகேங்களா? ரைட் நேயர்களே, உங்களிடம் விடை விடைபெறுவது உங்கள் நண்பன் ஜோதிடர் எஸ் ஜெயவேல் எம்ஏ அஸ்ட்ரோ. நன்றி, வணக்கம்.